ஆமாண்டியா. ஹாய் கைஸ், நம்ம எங்க போறோம்னா எருதுகட்டு எருதுகட்டுக்கு போறோம்.
ஐயா, இது என்ன வீடியோ? பறக்க பறக்க கட்டு போறோம்.
வாங்க போலாம். ஹாய் கைஸ், நம்ம வந்து எருதுகட்டுக்கு போகணும்னு வந்துட்டோம்.
எட்டு கட்டு கூட்டின்னு வந்தீங்கல்ல.
ஆனா யார் கையிலுமே ஒத்த பைசா இல்லை. ஆனா ஏ அதே அங்கங்க கடையில இருக்கிற தண்ணியை அதெல்லாம் மொண்டு மொண்டு குடிச்சிருவோம் ஜம்முன்னு.
அப்ப என்னது என்ன கூட்டின்னு வந்தா வாங்கி தரேன் கூட்டின்னு வந்தானியா?
ஏய் ஏய் வாடா பாத்துலாம். ஏன்னா நீ நின்னுக்கிற? ஏய் பரவாயில்ல வாடா. மாடெல்லாம் இந்த பக்கம் ஓடியாராது.
என்ன தெரிகிறது?
நம்ம எருதுகட்டுக்கு போயிட்டு மாடு ஓடுறது, ஆடு ஓடுறது, நாய் ஓடுறது, மனுஷங்க ஓடுறது எல்லாமே காட்டுறோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
குரங்கு ஓட்டுறது எல்லாமே காட்டுறோம்.
என்னது குரங்கு போடுறியா?
குரங்கு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
குரங்கு
குரங்கு குரங்கெல்லாம் வராது. ஆனா ஆக்சுவலி ஆக்சுவலி குரங்கு வராது.
அதான் அந்த நாய்க்கு இதுல ஒரு வீடு, உங்க சொந்தக்காரு
யார் நாய்? ஆ ஆ சரி கைஸ் சரி கைஸ் நம்ம வந்து எந்த வழியிலே தெரில.
அவங்க போகுது.
எங்க எங்க ரோடு கீடுக்கெல்லாம் வந்துட்டோம்.
இல்ல நம்ம பாட்டு போவோம், நம்ம பாட்டு போவோம்.
எந்த வழியிலும் தெரில, ரோடு எந்த பக்கம் இருக்குன்னே தெரியல. சுற்றி சுற்றி பார்த்தா கூட ரோடு காணோம்.
அங்கங்க மாடு இருக்குது
கைஸ் நாங்கள் கைஸ் மா எருதுகட்டு வந்துட்டு இந்த
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது
எந்த பக்கம் போகிறதுனே தெரில கைஸ். எங்களுக்கு ரோடு கண்டுபிடிச்சிட்டோம்.
பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்துல
இந்த ரோடு அங்கே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோ தெரியுதா? அதோ தெரியுதா?
தெரியுது, நீ மூடு.
ரோட்டை விட்டு போவோம். மாட்டை வாழை பிடிக்கணும்.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம் நாங்கள். எங்களுக்குமே அது பையம். அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம் நாங்கள். எங்களுக்குமே அது பையம்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
போய் நாம என்ஜாய் பண்றோம்.
கன்ஃபார்ம்.
அடே தோல் கிளம்புறான்.
சரி கைஸ்,
ஒரு அஞ்சு நிமிஷம் போயிடணும்.
தெரியலையே
சவுண்டு கேட்டுனே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் கவலை.
மாட்டு சவுண்ட் உங்களுக்கே கேட்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? கேக்குதா?
பேசுறீங்க.